வணக்கம் அவர்களே. உலகெங்கும் வந்து அடுத்தடுத்ததாக விமான விபத்துகள் வந்து ஏற்பட்டு வருகின்றன. விமான விபத்துகளும் மிகப்பெரிய அளவில் உயிரிழப்புகளும் ஏற்பட்டு வருகின்றது. இடையில ரஷ்ய துணைக்கண்ட நாடு ஒன்றில் ஏற்பட்டது. அப்புறம் இப்போ தென்கொரியாவில், கனடாவிலும் வந்து ஒரு விபத்து வந்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது, மிக நெருக்கமாக தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் வேறு சில இடங்கள்லையும் வந்து அடுத்தடுத்து வந்து பிரச்சனை. இதில் முக்கியமாக ரெண்டு மூன்று இதில் சொல்லப்பட்ட காரணம் வந்து இந்த பறவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது பறவை மோதினதால், அந்த பறவை உள்ள இன்ஜினுக்குள்ள உள்ளட்டதால் அந்த மாதிரி சில கருத்துக்கள் வந்து சொல்லப்படுகிறது. இன்னும் உறுதியான தகவல் வந்து எது பற்றியும் சொல்லாவிட்டாலும் சில விஞ்ஞானபூர்வமாக இருக்கிற நபர்கள், விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், பறவையால் விபத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது, சாத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். சரி, இதுக்குள்ள தான் வந்து நாங்கள் சில சில விஷயங்களை வந்து எங்கண்ட சில கருத்துக்களை சொல்ல போகிறோம். எவ்வளவு தூரத்துக்கு மனிதன் வந்து டெவலப் ஆகிட்டான். அதாவது இப்போ ஒரு விமானங்கள்லாம் கண்டுபிடிச்சி 100 வருஷத்துக்கிட்ட வருது. இப்போ 100 வருஷம் வரைக்கும் யோசிச்சு பாருங்க, அதுக்கு முன்னம் எதுவும் இல்லை. விமானத்தை கண்டுபிடிக்க வந்து சொல்லப்பட்ட விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், பறவைகளை பார்த்து தான், அதாவது பறவை தான் கண்ணால் பார்க்க, மனசினால் பார்த்து பறக்கிற விஷயம். அந்த பறவைகளை பார்த்து தான் விமானத்தை வந்து ஷேப் பண்ணார்கள் அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். இப்போவும் வந்து பெரிய பெரிய போர் விமானத்துலேருந்து எல்லாமே வந்து பறவை இந்த ஷேப்லேயே வந்து இருக்கும். அதை சரியான முறையில் பார்ப்பாங்க. அந்த காற்றை கிழிக்கிற மாதிரி, அழுத்தங்கள் அமுக்கங்களை வந்து சமன் செய்கிற மாதிரி பார்க்குறதுக்கான அந்த பொடி வந்து அந்த மாதிரி வந்து செய்தே கொள்வார்கள். அப்படிலாம் பார்த்து அவ்வளோ செஞ்சு நாங்கள் எல்லாம் வந்து விஞ்ஞானத்தில் மேலே வந்துட்டோம், மேலே வந்து ஒன்று இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சி கொண்டிருக்கிற நேரத்தில் அதே பறவையை வச்சுக்கொண்டு அந்த விஞ்ஞானத்துக்கு சவாலாக விளங்குதுன்னு சொல்லி சொன்னால், உண்மையில் நாங்கள் இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை உணர்ந்து கொள்ளணும். என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எப்போவுமே இயற்கைன்ற கட்டுப்பாடுகளாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும், அந்த நாங்கள் எவ்வளோதான் முயற்சித்தாலும், எவ்வளோதான் கண்டுபிடிச்சாலும், எவ்வளோதான் மேலே வந்துட்டோம்னு நாங்களே நினச்சி கொண்டு இருந்தாலும், இயற்கை வந்து ஒரு சின்ன நொடி பொழுதிலே ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்குள்ளாலேயே, அதாவது என்ன, ஒரு சின்ன பறவையை வச்சுக்கொண்டு அவ்வளோ பெரிய விமானத்தை விழுத்துறதுக்குரிய வாய்ப்பை தனக்கு வச்சு, அதாவது அந்த பவரை தான் வச்சிருக்குது, அது இயற்கை வச்சிருக்குது அப்படின்னு தான் வந்து எடுத்துக்கொள்ளணும். இதுக்கு மட்டும் உதாரணம்னு சொல்ல, எல்லாத்துக்குமே சொல்லலாம். இப்போ உதாரணமாக சொன்னால், நீங்கள் பெரிய பில்டிங் கொண்டா கட்டலாம், எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டலாம். இப்போ இந்த டெக்னாலஜியில் 100 மாடி 200 மாடி எல்லாம் கட்டிக்கொள்கிறாங்க. ஆனால் என்ன, நிலம் ஒருக்கா லேசாக குலுங்கினாலே அவ்வளவு டெக்னாலஜி 100 வருஷமாக நீங்கள் கண்டுபிடிச்ச டெக்னாலஜி வந்து கீழ் நிலத்துக்கு வந்துடும். விளங்குதா? அதே போல் நீங்கள் எதையும் எடுங்களேன். இப்போ நீங்கள் ஒரு பெரிய போரில் நீங்கள் பெரிய பெரிய ஆயுதத்தை வச்சுருக்கீங்கன்னு வைங்களேன், அது சின்ன மிஸ் ஆகிடுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உங்கள் இடத்துலேயே அதை வெடித்து உங்களையே அழிச்சிடும். நீங்கள் ஏன் செஞ்சுருப்பீங்கன்னு சொன்னால் அந்த பெரிய குண்டை எதிரி நாட்டுக்கு போகிறதுக்காண்டி செஞ்சுருப்பீங்க. அதாவது என்ன, நீங்கள் எங்கே போட்டாலும் அது உலகத்தின் எங்கேயோ ஒரு பகுதியெல்லாம் வரப்போகுது. ஆனால் நீங்கள் உங்களை நீங்களே கற்பனை செய்வீங்க, இதுதான் என்ற நாடு, அது அவன் நாடு, நான் அவனை அழிக்கிறதுக்கு என்னவும் செய்யலாம். ஆனால் என்ன, இயற்கை எப்படி பார்க்கணும்னு சொன்னால், நீங்கள் எங்கே போட்டாலும் அது உலகம்தான். அப்போ அது தண்ணி அழிக்குதுன்னா நிற்கும். அப்போ அப்படி நிற்கிறேன்னு சொன்னால் நடக்கும். இந்த விபத்துகள் வந்து நடக்கும். இப்போ ஜப்பானில் நடந்திருக்கிறது, இது அணுல விபத்து நடந்தது, அதே மாதிரி வேறு வேறு எல்லாம் நடக்கும். ஏற்கனவே நிறைய நடந்திருக்கிறது, இனியும் நடக்கும், இப்படிலாம் நடக்கும். இதுக்கு அடிப்படையாக நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், மனிதன் எப்போவுமே, அதாவது நான் காட்டில் இருந்த காலத்தில் இருந்து நாகரிக வளர்ச்சி வேறு வேறு வந்தாலும் எப்போவுமே இந்த இயற்கைன்ற கட்டுப்பாட்டில் இருந்து மேலே போகணும் மேலே போகணும்னு சொல்லிக்கொண்டே இருக்குது. அதுதான் அவன்கிட்ட உயர்ந்த ஒரு லட்சியமாகவே இருக்குது. இப்போ உதாரணமாக சொன்னால் புவியீர்ப்பு விசை. புவியீர்ப்பு விசை வந்து எங்களை மேலே போக விடாது. ஆனால் அந்த புவியீர்ப்பு விசைக்கு மீது நான் போகணும் போகணுன்றதான் வந்து மனிதன்ற ஒரு அடிப்படையான பெரிய லட்சியமாக இருக்கும். நீங்கள் உதாரணம் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் விமானத்தை கண்டுபிடிச்சதான் மனிதன்ற பெரிய லட்சியம் என்று சொல்லுவாங்க. காரணம் அது அந்த புவியீர்ப்பு விசையை தாண்டி போகுது. அதுக்கு பிறகு பெரிய ஒரு சாதனையாக கொண்டாடப்பட்ட என்னன்னு சொன்னால் இந்த விண்கலங்கள், அதாவது தாண்டி இப்போ விமானத்தை தாண்டி அது போகுது. இன்னும் புவியீர்ப்பு சொன்னால் அது இந்த பூமியின் ஈர்ப்பை தாண்டியே போகும். அப்போ அதை தாண்டி போவைக்கு வந்து அது இன்னும் ஒரு பெரிய சாதனையாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ அடுத்த கட்டமாக என்ன சாதனை சொன்னால் இந்த கிரகத்தோடு இன்னொரு கிரகத்தில் போய் வாழ்கிறது. இப்போ அது முழுசாக இன்னும், அதாவது என்ன பூமியே தங்கி, பூமியே நீங்கள் பூமியை விட்டு விட்டு பூமியில் தங்கவே போகிற இல்லை. அப்படி நீங்கள் சொன்னால் விண்வெளி போனாலும் திருப்பி பூமி தான் வரணும். இல்லை விண்வெளி இருந்தாலும் சாமான்லாம் போக போகுது, சாப்பாடு போகுது. விண்வெளி பூமியிலேருந்து எடுக்கப்பட்ட பொருட்களை வச்சு தான் விண்வெளி கிளம்பெல்லாம் இயங்குதுன்னு சொல்லி சொன்னால் கூட அது மறைமுகமாக வந்து நீங்கள் பூமியில் தங்குறீங்கன்னு அர்த்தம். சரியா? அது கூட இல்லாமல் நீங்கள் இதில் பூமியை வேண்டான்னு விட்டுட்டு இன்னொரு கிரகத்துக்கு போய் வாழ்கிறான்னு சொல்கிறது அதி உச்சமான ஒரு இலக்கண்டு மனிதனம். அதை வந்து இப்போ இருக்கிறாங்களா தான் செய்யணும். அதாவது நாக மேலே இருக்கிற எலான் மஸ்க் இவங்கெல்லாம் வந்து செவ்வாய்க்கு போக போகிறோம். அடிக்கடி அந்த டிஷர்ட்டில் வந்து ஒக்கிப்பை மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடிக்கடி போட்டுக்கொண்டே இருப்பார். அதாவது மாசை கைப்பற்றி அங்கே வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லி. இப்போ இதெல்லாம் தான் இவன் இலக்கை இறக்க. ஆனால் என்ன இயற்கை பாருங்க எப்படி யோசிக்குதுன்னு சொல்லி சொன்னால், இவ்வளோ தூரம் நாங்கள் வளர்ந்துட்டோம், வளரப்போறோம்னு நினச்சி கொண்டு இருந்தாலும் ஒரு சின்ன குழுக்கள் ஒரு சின்ன ஒரு பாயிண்டில் அந்த எங்களை கட்டுப்படுத்துகிற மாதிரி, அதான் எவ்வளோ தூரத்துக்கு போனாலும் திருப்பி கொண்டு வந்து விடுற மாதிரி அது வச்சிருக்குது. இப்போ செவ்வாய்க்கு போகிறத கூட நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பூமியில் இருந்து கொண்டுலாம் செஞ்சு போட்டு செவ்வாய்க்கு போவீங்கன்னு நினைக்கலாம். ஆனால் இவங்க என்ன நடக்கும்னு சொன்னால், சேம் இயற்கை என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு சின்ன தட்டு தட்டி பூமியே செவ்வாயாக்கி விட்டுரும். சில நேரம் என்ன சொன்னால் செவ்வாண்டா நாங்கள் பாலைவனமாக இருக்க ஒன்றும் இல்லாமல். இப்போ பூமியில் நடக்கிறதே பாருங்களேன், எல்லா காடும் அழிவடுது, எல்லா இடத்தையும் போகணும் நடக்குது, எல்லாமே ஒழுங்கு இல்லாமல் போயிடும். இப்படியே போய்க்கணும் இயற்கை ஒரு அழிஞ்சு தானே நடக்கும். அதே செவ்வாயிடும். அப்புறம் இயற்கை சொல்லும், ஏன்னா இப்போ அங்கே போகிற இதே நீ செவ்வாய்க்கு போகிறேன்னு சொல்லி பூமியே செவ்வாய் ஆக்கிட்ட, இனி அங்கே போக தெரியல, இங்கேயே இருந்து கொள் அப்படின்ற மாதிரி சரியாக சொல்லுமோ தெரியாது. ஏன்னு சொன்னால் இங்கே பிரச்சனை என்னென்னு சொல்லி சொன்னால், மனிதர்கிட்ட ஈகோ என்ன செய்யும்னு சொல்லி சொன்னால், நான் தான் பெரிய ஆள் அந்த மாதிரி, அல்லது ஏதாவது இப்போ காடு அழிஞ்சாலும் அது அழிஞ்சாலும் கத்தும், மனிதன் அழிய போகுதுன்னு சொல்லி உலகம் அழிய போகணும்னு சொல்லி கத்துவினும். ஏன்னா உண்மையில் உலகம் அழிய மனித இல்லை, உலகம்ன்றது எவ்வளோ பெருசு, அது ஒரு பெரிய உருண்டை. மனிதர்ன்றது உலகத்தை இயற்கையை பொறுத்த வரைக்கும் அது எறும்பு தான். மற்றது இந்த பூமி வந்து ஆரம்பித்த காலத்தில், அதாவது <clears throat> உருவாகின காலத்தில் இருந்து மனிதர் இருக்கவே இல்லை. மனிதர்ன்ற வரலாறு பூமியில் வந்து வெறும் ஒரு சில லட்சம் ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி தான் விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ஆனால் பூமி வந்து பல கோடி ஆண்டுகளாக உயிரோடு இருக்கிற ஒன்று. அதில் எவ்வளவு உயிர்கள் பிறந்து அழிஞ்சு வந்து தான் இருக்குது. இயற்கையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பெரியார்கள் இல்லை, நாங்கள் 10ஓட 11 இருக்கிற ஒரு உயிர் தான். அது எங்களை ஒரு நாளும் பார்க்காது. நீங்கள் உதாரணமாக பாருங்களேன், ஒரு போர் நடக்குது, நீங்கள் எதிரிகள் உங்களுக்கு கொண்டுட்டா நீங்கள் கத்திக்குள்ள ஒரு வியல், சரியா? அதே சுனாமி அடித்தாலோ இல்லை வெள்ளத்தாலேயோ இல்லை பூகம்பத்தில் செத்து நீங்கள் கத்துவீங்களா? இல்லை. ஏன்?
உங்களால் இயற்கையை வந்து கை காட்ட இயலாது. அவ்வளோ தூரம் அது பெரிய ஆள். இப்போ அதுதான் சொல்கிறேன், நீங்கள் உங்களால் காட்ட இல்லாத அளவுக்கு அது இந்த சக்தி இருக்குது. யார்கிட்ட சொல்லி அழுது சொல்லி அழ இல்லை, நடந்துட்டால் சொல்லி அளவே இல்லாது. நீங்கள் உங்களை தேட்டிக் கொள்ள வேண்டியதுதான். ஏன்னா அது இந்த சக்தி பெருசு. அதான் விஷயம். நீங்கள் சும்மா உதாரணமாக சொன்னால், நீங்கள் ஊரில் சின்ன ஒருத்தர் உங்களுக்கு அடிச்சிட்டா சொன்னால் நீங்கள் திருப்பி கத்துவீங்க, திருப்பி அடிக்க போவீங்க. அதே ஒரு பெரும் ரவுடியோ இல்லை பெரிய ஒருத்தர் உங்களை அடிச்சிட்டா என்ன செய்வீங்க? அடியை வாங்கிட்டு போவீங்க. அங்கே என்ன காரணம் உங்களை திருப்பி செய்யலான்னு தெரியும். செய்யலான்னு தெரியும், நீங்கள் அமைதியாக போவீங்க. இதுவும் இதே மாதிரி கதைகள் தான். ஒரு முழுமையான ஒரு தகவலை உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட கூட சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு கொள்ளலாம். அதாவது என்ன, நீங்கள் ஆக ஓவராக ஒன்றும் ஆட தேவையில்லைன்ற. அதாவது என்ன, இது எங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரி, நிறைய காசு உழைச்சிட்டோம், இப்போ நாங்கள் பெரிய ஆக்கள், மற்றவங்களோட பெரிய ஆக்கள்னு நினைக்கலாம். ஆனால் பார்த்தால் அப்படி ஒன்றும் இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன இதில் இருக்கும், அது வழுக்கி விழுகிற மாதிரி, வழுக்கி விழுந்து இல்லை நீ பெரிய ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி அதுவே வந்து செய்து கொள்ளும். நீங்கள் அப்படி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு சொன்னால் நீங்களே இருக்கும் அதை நினச்சி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு டக்குனு அங்கே நடக்கும். சரியா? இதுதான் தகவல். இது சம்மந்தமாக உங்களோட கருத்தில் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.